ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாழ்க்கையில் சந்திச்சுக்கிற, அதாவது சந்திக்கிற அத்தனை பேர்த்தையும் என்றைக்காவது ஒரு நாள் மிஸ் பண்ணுவோம்ல. நீங்கள் யாரையாவது மிஸ் பண்ணியிருக்கேன்னு ரொம்ப வருத்தப்படுறீங்களா? அதாவது சந்தித்தவங்கள நிறையா பேர் இறந்துருக்கலாம், சில பேர் மாறி வேறு ஊருக்கு போயிருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்கள யாரையாவது மிஸ் பண்ணுறீங்கன்னா கவலையே படாதீங்க. ஏன்னா அவங்களையெல்லாம் நம்ம மிஸ் பண்ணவே கிடையாது. நம்ம வந்து உருவத்தால் அவங்க கூட பேசலை, பட்டு பேசலை பார்க்கல. ஆனால் பட் வந்து அவங்கள நம்ம வந்து மனசுக்குள்ளே நினச்சிட்டு தானே இருக்கோம். அப்போ எப்படி அவங்கள மிஸ் பண்ணதான் அர்த்தம் ஆகும்? ஆனால் உலகத்தோட கண் பார்வைக்கு அவங்களெல்லாம் மிஸ் பண்ணதாக தான் நம்ம மனசுக்கு தோணும். ஆனால் அவங்க ஏதோ ஒரு வகையில் அவங்க பேசின பேச்சுக்கள், நினைவுகள் எல்லாம் வந்து நம்ம கூட வாழ்ந்துட்டு தான் இருக்குது. அதனால தான் சொல்கிறது, எல்லாத்தைக்கும் அழகான ஒரு நினைவுகளை பரிசாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உலகத்தில் எல்லாருமே வாழ்ந்துட்டு போனவங்க தான், திரும்பி வந்தவங்கன்னு யாருமே கிடையாது. நீங்கள் சொல்கிறீங்களா? யாராவது இருந்தால் சொல்லுங்கள் பார்ப்போம். யார் இருக்காங்க உங்கள் கூட மறுபடியும் பேசுகிறதுக்கு, உங்கள் கூட மறுபடியும் வாழ்கிறதுக்கு யாராவது இருக்காங்களான்னு பாருங்கள். யாருமே இல்லை. இது வந்து மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அவங்க சொன்ன வார்த்தைகள் நம்மளை விட்டு என்றைக்கும் மறையவே மறையாது. நம்மக்கிட்ட அதை பேசிக்கிட்டே தான் இருக்கும், அதை நினைவுபடுத்திக்கிட்டே தான் இருக்கும். நம்ம ஏதாவது செஞ்சோம்னா, ஒரு விஷயம் வேண்டான்னு சொல்லும்போது நம்ம அம்மா சொல்லுவாங்கள்ல, அவங்க இல்லாட்டி கூட அந்த உள்ளுணர்வு டக்குன்னு வந்து சொல்லும், வேண்டாம் இதை செய்யாதடா அப்படிங்கும். என்னடா இப்படி வந்து அம்மா சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணும். நிறையா பேர்த்துக்கு அது இல்லாதவங்களுக்கு தோணும்போது தான் அது தெரியும். ஏன்னா மற்றவங்க யாருக்கும் தெரியாது, இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் அதோட அருமையே ஃபஸ்ட்டு தெரியாது. அதுக்கப்புறம் தானே இல்லாதவங்களுக்கு என்ன ப்ரெ கஷ்டம் வருது, அவங்க என்ன கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு. நம்மளுக்கு நம்மளை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கே டைம் இல்லை, மற்றவங்கள பற்றி நாம் எதுக்கு புரிஞ்சுக்கணும் அப்படின்ற மனப்ப பக்குவத்தில் தான் நம்ம எல்லோரும் வாழ்ந்துட்டுருப்போம். இப்போ ஒரு சூப்பரான ஒரு மெசேஜ் சொல்கிறேன். வைரமுத்து சார் தான் இது வந்து ஒருத்தவங்க வெளியிட்டது தான். அவர் வந்து இது இருக்குல்ல, காலேஜில் வந்து ஒரு உரையாற்றுறதற்கு கூப்பிட்ருக்காங்க, ஸ்பீச்சு பண்ணுறதுக்கு. அப்போது அவர் வந்து வரலன்னு சொல்லிட்டாராமா. அவங்க எப்படியோ ரெக்வஸ்ட்டுக்கு பண்ணி கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னாராமா, அவர் எழுதின புக்கு ஐநூறு புக்கு வாங்கினா தான் வரணும், நான் வருவேன் அப்படின்னு சொன்னாராமா. அது வந்து காலேஜில் வந்து ஸ்டூடெண்ட்ஸால் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன். அவங்க வந்து பசங்களாம் பிள்ளைங்களாம் காசு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் பண்ணுறாங்க. அதில் இந்த புக்ஸ்க்கே இத்தனை காசு செலவழித்தா மீதி ஃபங்க்ஷனை எப்படி நடத்த முடியும்? ஆனால் அவர் கம்பல் பண்ணி கேட்டிருக்காரு. ஆனால் அவரை தான் சிறப்புரையாற்ற அழைச்சிருக்காங்க. என்ன செய்ய முடியும்? அப்போ எல்லோரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு முந்நூறு புக்ஸ் வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்களாமா. ஓகேன்னு எல்லாம் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேட்டால் அவர் இல்லை இல்லை நீ இரநூறு புக்கோ முந்நூறு புக்கோ வாங்கினா தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டாராம்மா. எப்படி வலுக்கட்டாயமாக தான் எழுதின புக்கெல்லாம் மற்றவங்க மேலே திணிக்கிறாங்க பாருங்கள். அவங்களுக்கு இல்லாமல் இருக்குதா? ஏதாவது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்களா? இல்லை வறுமையில் இருக்காங்களா? ஏன் இந்த மாதிரியான ஒரு ஒரு இதுன்னு தெரியல. அவங்களுக்கெல்லாம் உள்ள திறமை வந்து பயங்கரமானது. நம்ம சிகரத்தில் எந்த உச்சிக்கு போனாலும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பொதுப்படையான மனுஷனாக ஆகிட்டோன்னா நம்ம எந்த உயரத்துக்கு போனாலும் பொது சேவை பண்ணுற குணம் தானாக எல்லாத்துக்கும் அமையும். ஆனால் அந்த வகையில் ஒரு பெரியவர் இருந்தார். அவர் யாருன்னா கவிஞர் கண்ணதாசன். அவரை பற்றியும் கூட நிறைய பேர் அது இதுன்னுலாம் சொல்லுவாங்க. மனுஷங்கக்கிட்ட ஆயிரம் குறை இருக்கத்தான் செய்யும், இல்லைன்னுலாம் சொல்லலை. எல்லாரும் குறை இருக்கும், என்கிட்டையும் இருக்கும், உங்ககிட்டையும் இருக்கும், எல்லாத்துக்கிட்டையும் இருக்கும். நம்மளோட குறைகள் வந்து மற்றவங்கள பாதிக்காமல் இருந்தால் ஓகே, நம்மளால் ஏதாவது செய்ய முடிஞ்சுன்னா ஓகே, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அவர் என்ன தெரியுமா, இதே மாதிரி ஒரு ஸ்பீச்சுக்கு போனாராமா. அப்போது அர்த்தமுள்ள இந்து மதம் பற்றி தான் அவர் ஒரு புக்ஸ் எழுதியிருக்காருல, அதை பற்றி தான் பேசியிருப்பார் போல். அதில் நிறையா பேர் அந்த அந்த புக்கை பற்றியே கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தாங்க. அவரும் சலிக்காமல் ஆன்சர் பண்ணிகிட்டு இருந்தாராம். அதுக்கப்புறமா அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா அவர் பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோ வந்து நின்றுச்சான். அதில் பண்டல் பண்டலாக அந்த அர்த்தமுள்ள இந்து மதம் அது எத்தனையோ பிரதி போட்டு அதாவது காப்பி பண்ணி புக்ஸாக கொண்டு வந்து வச்சுருக்காங்க எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக கொடுக்கறதுக்காக. அத்தனை பேர்த்துக்கு அவர் ஃப்ரீயாக தான் கொடுத்தாராமா. அவங்க எங்கே, இவங்க எங்கே, இப்படி தான் எல்லா பக்கத்துலேயும் எல்லா விஷயங்களும் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஏன் நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா, அந்த காலத்தில் இவ்வளோ பேர் பெற்ற இவ்வளோ மன பக்குவம் உள்ள ஒருத்தர், இவ்வளோ அறிவாளியான ஒருத்தர் திரும்ப வருவாரா? வரமாட்டார். அவர் எழுதின பாட்டுகள், பாடல்கள், அதுதான் நம்ம டைலாக்ஸு, இதெல்லாம் தான் நம்ம மனசுக்குள்ளார வந்து நிற்குது. அதே மாதிரி தான் யாருனாலையும் வர முடியும். ஆனால் ஒரே ஒரு மகராசன் அவர் கண்டிப்பாக வருவார். யார் அவர்? நம்மளோட அப்பா தான். அவர் அந்த காலத்துலேயும் வாழ்ந்திருக்காரு, இந்த காலத்துலேயும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, எந்த காலத்துலேயும் வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். ஆனால் அவர் உருவமாக யாருக்குமே தெரியவே மாட்டார். தெரியுமா உங்களுக்கு? அவர் வந்து யாருக்கு தெரியணுமோ அவங்களுக்கு தான் தெரிவார். ஒரு நாய் ரூபத்தில் வரலாம், இல்லைன்னா ஒரு வெட்டுக்கிளியாவோ ஈயாவோ பல்லியாவோ இந்த மாதிரியெல்லாம் வரலாம். நம்மளை நாடி எந்த உயிரினம் வந்தாலும் அது சாயப்பா தான். நம்மளுக்கு அது கே நம்மளுக்கு எந்த ஒரு நல்ல மெசேஜும் நம்மளை தேடி வந்தாலும் அதுவும் சாயப்பா நம்மளுக்கு கொடுக்குற மெசேஜ் தான். இப்படி அருமையான விஷயங்களை நம்மளை நோக்கி அவர் நகர்த்தி கொண்டிருக்கும்போது நாமளும் அதை பார்த்து சூப்பராக மனசு சந்தோஷம் அடையலாம். சரிங்களா? அது வந்து அதனால் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்க யாரை மிஸ் பண்ணியிருந்தாலும் அவங்க மிஸ் ஆகவே கிடையாது. அவங்க நினைவுகள் மூலியமாக உங்களை வந்து அடையிறாங்க. அந்த நினைவுகள் தான் சாயப்பா. ஏன்னா தான் குழந்தை வந்து யாரையும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு எனி டைமும் நம்ம கூட இருக்கிற மாதிரி அவர் அழகாக அவங்களோட நினைவுகளை நமக்கு எடுத்து காட்டுறாரு. நமக்குரிய எல்லா விஷயங்களும் நடக்கிறதுக்கும் அவர் அடிப்படை காரணமாக இருக்கார். இது வந்து சாமி கும்பிட்றவங்க தான் சொல்லணும் அப்படின்ட்டுலாம் இல்லை, யார் வேணாலும் சொல்லலாம். உண்மையான விஷயம், உறுதியான விஷயம், மனசுக்கு இதம் தரக்கூடிய விஷயம், ஆறுதல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நம்மளுக்கு எல்லாருமே ஆறுதல் வார்த்தைகள் சொல்லக்கூடியவர்களாக தான் இருக்காங்க. ஏன்னா நம்ம மனசளவில் ரொம்ப பலவீனமாக இருக்கும். நொடிஞ்சு போயிடுறோம், உடஞ்சி போயிடுறோம், சோர்ந்து போயிடுறோம், தளர்ந்து போயிடுறோம். எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கு தான் அவர் வாழ்க்கையில் என்ட்ரி ஆயிருக்காரு. நம்ம தெரிஞ்சிக்காத விஷயத்தில், அறிஞ்சிக்காத விஷயத்தில் இது இதுன்னு அறிகாட்டி வழிகாட்டி எல்லாத்தையும் ஆட்டி வைக்கிறவர் அவர் தான். இந்த அற்புத நாள் உங்களுக்கெல்லாம் அற்புதங்களை தரக்கூடிய நாளாக அமையட்டும். சரி, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாயப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு என்னன்னு பார்ப்போம். உனது விழிகள் திறந்து பார்க்கும்போது உனக்கு முன் நான் அமர்ந்து இருப்பதை காண்பாய். ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக. உனக்காக அவதரித்தவன் நான். நான் ஒருவன் மட்டுமே அவதரிக்கவில்லை என்றால் அனைத்தும் ஸ்தம்பித்து போகும். காலத்தின் கட்டாயம், விதிக்கப்பட்ட விதி, எங்கோ யாருக்கோ பிறந்து யாரிடமோ வளர்ந்து பிரிந்து உங்களுக்காக அவதரித்தவன் நான். உனது பாரங்கள் அனைத்தும் நான் சுமக்கவில்லை என்றால் உனது நிலை என்ன யோசித்துப்பார். உன்னை நீ படும் வேதனையிலிருந்து உன்னை விடுவிக்கவே நான் அவதரித்தேன். யாரிடமும் வாக்குவாதம் செய்யாமல் இருக்க பழகிக்கொள். கோபத்தை குறைத்து தவிர்த்துவிடு. தலைக்கு ஏறிவிட்டால் அடக்குவது கடினம். நிதானமாக முடிவெடுத்து செயல்படு. என் அனுமதியின்றி எதுவும் நடக்காது. எவரையும் நெருங்க விட மாட்டேன். என் அனுமதியின்றி நீ செய்து கொண்டிருக்கும் பணி எதுவாக இருப்பினும் அதிலிருந்து நீயாக விலக நினைக்காதே. தேவையில்லாமல் உன்னை நீ குழப்பிக்கொள்ளாதே. அவசரம் அவசரமாக எடுக்க வேண்டாம். அனைத்தும் நான் அறிவேன். எல்லாம் நன்மைக்கே. எனது நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. நான் இன்றும் நீ இருக்கும் திசையில் அவதரித்து கொண்டே இருக்கிறேன். எவர் நினைத்தாலும் தடுக்க முடியாது. எல்லா இடத்திலும் ஜீவித்து கொண்டிருக்கிறேன். உன்னை நீ யார் என்று கேட்டு உணர்ந்து கொள். மனதை ஒருநிலைப்படுத்து. உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகு. எப்போது எனது மண்ணில் உனது காலடிப்பட்டதோ அப்போதே உனது கர்ம வினை பயன்கள் அனைத்தும் விலகிவிட்டது. நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கிவிட்டேன். படிப்படியாக அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். நீ விரும்பிய வாழ்க்கைக்கு வாழப்போகிறாய். அனைவரும் வியக்கும் வகையில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். காத்திரு, உன்னை நான் கைவிட மாட்டேன். எப்போதும் உனது விழிகள் திறந்து பார்க்கும்போது நாம் அமர்ந்திருப்பதை காண்பாய், ஆனந்தமாய் மகிழ்ச்சியாக. அதுவரை பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக. உன்னை நானே தேர்ந்தெடுத்தேன், என்னை வணங்கச் செய்தேன். உன் கர்ம வினைகள் தீர்க்கச் செய்வேன். விரைவில் உன் மனக்கவலை அகற்றி உன் வாழ்வை அமைதியாக மாற்றித் தரு தருவேன். நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒன்றைத்தான் நான் உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.